அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 7/1/2024 முதல் 13/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்கள் கஷ்டத்தில் மூழ்கி இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்தையும் சிங்கத்தை போல் கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர் கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வாரம் முழுவதும் சந்திரன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்க போகிறார். ஏனென்றால் 9, 10, 11 ஆகிய இடங்களில் மிக வலுவாக சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் மிகுந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றை தன லாபத்துடன் முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக சந்திரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் 9இல் நீச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இந்த வாரம் முழுவதுமே பல்வேறு விதமான காரிய தடைகளை விலக்கி நன்மையை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த தருணத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையும் சந்திரனின் மீது அமோகமாக கிடைக்க போகிறதுங்க. எனவே அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் சந்திரனின் அமைப்பு பல தடைகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் கிடைக்கிறது. சூரியன் சந்திரன் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். பிதுர்காரகன், மாதுர்காரகன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஜீவனஸ்தானமாகிய தொழில் ஸ்தானத்தில் இணைவது தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 10ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து மிகவும் வலுவாக சஞ்சரிக்கின்றன. இப்படி சஞ்சரிப்பதால் புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகும். பல்வேறு விதமான தடைகள், தாமதங்களை சந்தித்த சூழ்நிலையில் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் சூரியன். அது மட்டுமல்லாது 8ஆம் தேதிக்கு பிறகு புதனும் 9ஆம் இடத்திலிருந்து மிகவும் வலுவாக 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடம் மிக வலுவுள்ளதாக மாறுவதால் பல்வேறு வகையான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. கஷ்டத்தில் மூழ்கியிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது மிகவும் அபரிவிதமாக ராசியின் அதிபதியான குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் குரு மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறது. எனவே திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் பொருளாதார ரீதியாக மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. 9இல் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமர்ந்திருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தன ரீதியாக முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொருளாதார ரீதியாக சந்தித்து வரக்கூடிய தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் அனைத்தையும் விளக்குகிறார். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏதோ ஒரு வழியில் மட்டுமல்லங்க, பல வழிகளில் பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பண வழிகளில் பண விரயம் எப்படி ஏற்படுவது சாத்தியமோ அதே போன்று பல வழிகளில் பண வரவு கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் மிகவும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் பொருளாதார ரீதியாக அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைக்குங்க. சற்று அலைச்சல் ஏற்பட்டாலும் அதற்கான நல்ல ஆதாயம் கிடைக்க போகிறது. மக்கள் மத்தியில் உங்களுக்கு கணிசமாக செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் வலுவாக ராசியின் அதிபதி அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியாக பல மங்களகரமான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாறுதலை பெறக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக 6, 8, 10 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் அஷ்டம பாதிப்பு, ரூணரோக பாதிப்பு, ஜீவனஸ்தான கர்மஸ்தான பாதிப்பு போன்ற அனைத்துமே விலகுவதால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சற்று கவனத்துடன் அதீத விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஜென்மத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார், ஏழில் கேது இருக்கிறார், விரயத்தில் சனி இருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு. எனவே மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராகுவால் விபரீத பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவை சாதகமாக அமையலாம் அல்லது சாதகமற்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தலாம். எனவே ஜென்ம ராகுவின் காரணமாக அதீத கவனம் தேவை. ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியானாலும் கூட எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனென்றால் உங்களது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சாத்தியக்கூறுகளையும் மிக அபரிவிதமாக உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிறதுங்க. சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சிங்கத்தை போல் அனைத்து விதமான பிரச்சனையும் கம்பீரமாக எதிர்கொள்வதை விட பிரச்சனையை உருவாகாமல் தவிர்ப்பது மிக சிறந்த புத்திசாலித்தனமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி பகவானால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் சில விரய செலவுகளை அதிரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாக்குகிறார் சனி. எனவே அவற்றை குறைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த மூன்று கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சஞ்சரிப்பதால் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். கஷ்டத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உருவாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.